அப்படி கிடையாது. தொடர்ச்சியா தக் லைஃபுக்கு யாரும் பாத்தீங்களா? தக் லைஃப் நடந்துச்சுல்ல. அதுக்கு முன்னாடி அவர் நடிச்ச படத்துக்கே வந்து ஜெயலலிதா அம்மா, அம்மா பார்க்க போனார்ல, கை கட்டி நின்னாரு ரோட்ல. அப்போ வந்து அதுக்கு தான் போய் நின்றுட்டு இருந்தாரு. அப்போ இதெல்லாம் நடக்கிறது வந்து it's not political. Everything you take it as political. ஏன்னா இது வந்து எல்லாமே பொலிட்டிக்கலா தான் நடக்குதுன்னு என்ற எண்ணத்தை முதல்ல மாத்திக்கணும். Censor board why should interfere with anybody? அந்த படத்துல வந்து கட்ஸ் கொடுக்குறாங்கன்னா அதுல ஏதோ சரியா இல்லைன்னு அவங்க நினைக்கிறாங்க. It's free thing. People are from the industry, our representation போய் உட்கார்றாங்க. அங்க அரசியல்வாதி போய் மேல உட்காரல. Few members from the industry throughout the country அவங்க உட்கார்றாங்க. அவங்க பார்த்து அவங்க வந்து சொல்றாங்க. அதுக்காக அந்த படம் ரிலீஸ் ஆகணுன்ற ஆசை எல்லாருக்கும் இருக்கும், எனக்கும் இருக்கு. ஒரு படம் எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம், அது ரிலீஸ் ஆகணும். ஆனா அது வந்து சட்டத்துக்கு உட்பட்டு தான் இருக்கணும் எல்லாம். அதனால எல்லாத்தையுமே இது வரலைன்னா அது காரணம் வந்து அரசுன்னு சொல்றதோ இதெல்லாம் I don't think it is right way to approach.
இல்ல, எதிர்கட்சியினோட ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, தணிக்கைத்துறை, அமலாக்கத்துறை இது எல்லாத்தையுமே வந்து அரசியலுக்காக பயன்படுத்துறாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க.
அது எதிர்கட்சி தான் நீங்களே சொல்லிட்டீங்களா? அவங்களுக்கு வந்து வேற எதுவும் இல்லை, வேலை இல்லை அவங்களுக்கு. எதை அரசியலாக்கணும், எதை மக்கள்கிட்ட கொண்டு போகணும், மக்களுக்கு வந்து என்ன இருக்கு, உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், வேலை வாய்ப்பு எவ்வளோ இருக்கு, பேசிட்டே இருக்கலாம். இதெல்லாம் வந்து அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணலாம். Let not talk about நம்ம நாடு ஒரு ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக சினிமாத்தை பத்தி பேசுறது தான் மக்களுக்கு முக்கியமா உங்களுக்கு எல்லாம் தெரியுது.
குறிப்பா இந்த விவகாரம்,
திமுக கூட்டணியில் இருக்க காங்கிரஸ் கூட இதை ரொம்ப முன்னெடுப்பு எடுக்கிறாங்க.
ஆமா, அவங்க கூட்டணியில் இருக்கும்போது அவங்களுக்கு அது அது வந்து சொல்லி ஆகணும், கட்டாயம் அவங்களுக்கு.
ஏன்னா இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் தவெக கூட இது சம்பந்தமா அதிக அளவுல பேசாத நிலையில காங்கிரஸ் இது சம்பந்தமா அதிகமா காங்கிரஸ் கட்சி இது சம்பந்தமா அதிகமா கருத்துக்கள் தெரிவிக்கிறாங்க.
அது தாவாக தலைவரை போய் கேட்கணும், நீங்க என்ன கேட்கக்கூடாதுல்ல. காங்கிரஸ் வந்து இதுல வந்து அனுகூலம் கிடைக்குமோன்னு நினைக்கலாம். அவங்க வந்து இதை வந்து அரசியல் பண்ணா அவங்களுக்கு ஏதாச்சும் அட்வான்டேஜ் கிடைக்கும்னு நினைக்கலாம். I don't know why they saying.
Tamil சினிமாவுக்கு நெருக்கடி இல்லையா சார்?
இல்ல, அதாவது தவெக வந்து
இப்ப பராசக்திக்கும் கலெக்ஷன்
இல்ல, நான் வந்து தமிழ் சினிமா நெருக்கடி நான் பார்க்கல. தொடர்ந்து போன வருஷம் வந்து எல்லா படமும் இந்த ரிலீஸ் ஆச்சு. அப்போ வந்து சென்சார் போர்டு நீங்க பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கனால உங்க படத்தை அலோவ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கலாம். அங்கேயும் வந்து டியூட் படத்துல பல கருத்துக்கள் பரிமாறப்பட்டன இல்லையா? அந்த டியூட் படம் எடுத்து Mythri production, Pushpa one Pushpa two எடுத்து மிகப்பெரிய தயாரிப்பாளர் பிரதீப் ரங்கநாதன் நடிச்ச படம். அதை நிறுத்தலையே. அவங்க என்ன சொல்ல வந்தாங்கன்னு தான் பார்த்தாங்க. ஆனர் கில்லிங் is wrong அப்படின்றது என் மூலமா சொன்னாங்க இல்லையா? ஜாதி கொலைகள் நடக்கக்கூடாதுன்னு தான் சொன்னாங்க. நல்ல கருத்தை சொல்லியிருக்காங்க. சோ எதை சென்சார் பாக்குறாங்க, எது மக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் என்று நினைக்கிறார்களோ, எதை புகுத்த நினைக்கிறீர்களோ என்று சொல்லும் போது சென்சார் is very ஓப்பனா பாக்குறாங்க. நீ செல்வமணி எடுத்த படம் இன்னும் அங்கதானே இருக்கு. நான் நடிச்ச அடங்காத படமே வரலையே இன்னும். It still there, hundred and twenty cuts have been given. அதுக்கு ஏன் குரல் கொடுக்கல மத்தவங்க? அதுக்கு ஏதோ அரசியல் சதியா? அப்ப இருந்து கிட்டத்தட்ட நாலு வருஷமா அந்த படம் அவங்க கிடப்புல தான் இருக்கு. அதுல சில கருத்துக்கள் அந்த இயக்குனர் சொன்னது ஏற்புடையது அல்ல, சமூகத்துக்கு ஏற்புடையது அல்ல என்று அவங்க முடிவு செய்திருக்கிறார்கள். ஆக அந்த படம் ரிலீஸே ஆகல. நல்ல படம் தான், நானும் ஜிவி நடிச்சிருக்கோம், வரல. அந்த கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, சமூகத்துக்கு சரியா இருக்காதுன்னு நினைக்கிறாங்க. இந்த படத்துல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனா இதை வந்து ஒரு செய்தியாக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க நினைப்பது அங்கிருந்து இங்கு வந்த எனக்கு வேதனையாக இருக்கிறது.
சார், டியூட் படத்துல தாலி பத்தி சொன்ன விஷயம் இப்ப இருக்கிற இளைஞர்களுக்கு ஏதுவானதுன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அதான் சொல்லிட்டேன், டூடு படத்துல தான் சொல்லிட்டேன். கருத்துக்கள் வந்து எதிர்மறை கருத்துக்கள் சொன்னதுக்கு காரணம் அது அந்த நாட்கள் வந்து பாக்யராஜ் சார் கேட்டிருக்கணும் நீங்க.
தாலி பத்தி ரொம்ப இதா சொல்லியிருக்காங்க.
இல்லையா?
கடந்த சில மாதங்களாக தமிழக அரசு
அந்த மாதிரி எல்லாம் கருத்துக்கள் பதிவு பண்றாங்கல்ல, அதுதான் இருக்கக்கூடாதுன்னு தான் பதிவு பண்றாங்க. அது செய்யணுன்றது சரின்றது கிடையாது, முடிக்கல படத்தை இல்லையா?
நீங்க கடைசியா கேக்குறீங்க, இப்ப தாலி மதிப்பு ஏன் கேக்குறீங்க?
நான் கேட்கறேன், நான் மட்டும் கேட்கலங்க, கூட இருக்க டிராவிட் ஒரு கேரக்டர் வந்து அந்த பொண்ணை பார்க்கறது கேட்குது, நீ சோறு தான் தின்றியா வேற எதையும் தின்றியான்னு கேட்டிருப்பாங்க. மக்களுடைய கருத்தை இயக்குனர் ஏற்றுக்கொண்டு அதை கேள்வியாக கேட்டிருக்கிறார். Is trying to balance the movie and finally say honour killing is wrong. அந்த படத்துல ஆனர் கில்லிங் பத்தி தான் மெயின் சப்ஜெக்ட்.
உங்க வியூ என்னன்னு சார் கேட்டேன்.
என் வியூல நானும் சொல்றேன், ஆனர் கில்லிங் என் மூலியமா சொல்லியிருக்காங்க, அதை தவறுன்னு சொல்றது அழுத்தமா சொல்லி நானே ஜெயிலுக்கு போன படத்துல அதிகமான பால்வளத்துறை அமைச்சர் ஜெயிலுக்கு போயிடுறாருல, அது நல்லது தானே, நியாயம் தானே?
மற்ற நடிகர்கள் கொடுக்கிற குரல் கொடுக்கிறது விஜய்க்கு யாரும் கொடுக்க குரலே கொடுக்கல.
மற்ற நடிகர்களை போய் கேளுங்க. நான் வந்து இதுக்கெல்லாம் சென்சார் போர்டுக்கு என்னைக்குமே நான் குரல் கொடுத்தது கிடையாதுங்க.
சார் இப்போ
சென்சார் வந்து சென்சார் போர்டு எடுக்கின்ற முடிவுக்கு அதான் சொன்னேன், என் அடங்காத படத்துக்கு இருக்கிற எல்லா நடிகர்களையும் கொஞ்சம் ரிலீஸ் பண்ண சொல்லி குரல் கொடுக்க சொல்லுங்க. அந்த தயாரிப்பாளர் கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய் செலவழிச்சிருக்காரு. அந்த படம் நாலு வருஷமா கிடப்புல தானே கிடக்கு. செல்வமணி எடுத்த படம் ஒன்று ரொம்ப நாளா ராஜீவ்காந்தி வச்சு மர்டர் கேஸ் ஒன்று எடுத்தார்ல, இன்னைக்கு ரிலீஸ் ஆகலையே. அப்ப யாராச்சும் குரல் கொடுங்களேன், ஏன் குரல் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அப்படி கேட்க முடியாது. எவருக்கு விருப்பு வெறுப்பு எல்லாருக்கும் இருக்கும். Whether they want to be, they want to make it political or not political is their prerogative. Everybody's got individual rights, freedom of speech under Article nineteen and nineteen A. அதுபடி யார் என்ன சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ அதுதான் சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்ல அவசியம் எனக்கும் கிடையாது இல்லையா?
ஆனா இப்ப இந்த பராசக்தி படம் வந்து இந்தி திணிப்புக்கு எதிரான ப- படமா வந்து வந்திருக்குது. அதுக்கு இப்ப வந்து சென்சார் போர்டு அனுமதி கொடுத்திருக்காங்க. ஆனா ஜனநாயகத்தை வந்து சென்சார் போர்டு அனுமதி கொடுக்காத வந்து பிஜேபி கூட்டணிக்கு அஹ், அழுத்தம் கொடுக்கறதா பார்க்கலாமா?
சரி, நான் விஷயம் தெரிஞ்சனால சொல்றேன் நான் விஷயம் தெரிஞ்சனால சொல்றேன். பராசக்தி படத்தில் வந்து அவங்க வந்து கட்ஸ் கொடுத்து அதை வந்து மியூட் பண்ணணும்னு சொல்லி அதுக்கப்புறம் அது ஆர்சி அதுவும் ரிவைசிங் கமிட்டி தான் போயிருக்கு. ரிவைசிங் கமிட்டி போன பிறகுதான் யூஏ சிக்ஸ்டீன் சர்டிபிகேட் கொடுத்ததா கேள்விப்பட்டேன். ஸோ ரிவைசிங் கமிட்டி போகாம அது வெளியிடல. There has been some objection, and the objection has been clarified, and whatever has been told to remove and whatever has been told to mute, they have done it and they are going for certificate.
Sir, கடந்த சில நாட்களாகவே தமிழக அரசு வந்து நலத்திட்ட உதவிகள் நடக்கிற நிகழ்ச்சியில கூட சினிமா நட்சத்திரங்களை வச்சு பெரிய ஒரு பிரம்மாண்டமா ஒரு படம் வெளியிட்டு ஒரு சினிமா வெளியிடுற மாதிரி பண்றாங்க. இந்த இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இது வந்து ஒரு யுக்தியா தான் பயன்படுத்துறாங்க. அதுக்கெல்லாம் நான் கருத்து சொல்ல முடியாது. Every party has got a different way to approach the people towards elections. அவ்வளவுதான். வேற
என்டிஏ கூட்டணிக்குள் டிடிவி மீண்டும் வரப்போகிறாராமா?
நான் போட்டியிடுற வாய்ப்பு இல்லை நான் நினைக்கிறேங்க. ஏன்னா நான் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து வெற்றி பெறுவதற்கான உழைப்பை தர வேண்டும் என்று நினைக்கிறேன். என் கூட பயணிச்ச நிறைய பேர் இருக்காங்க. ஒன் செகண்ட், பயணிச்ச நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா நான் சந்தோஷப்படுவேன். அவங்க மந்திரியா போய் உட்காந்து நான் சந்தோஷப்படுவேன். என் கூட பயணித்தவர் முப்பது முப்பத்தைந்து ஆண்டு காலமாக பயணித்தவர் நிறைய பேர் என்னுடன் சேர்ந்து இந்த இயக்கத்தில் இணைந்து விட்டார்கள். அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா நான் சந்தோஷப்படுவேன். அவர்களுக்காக மட்டுமல்ல, இந்த கூட்டணி வந்து என்டிஏ கூட்டணிக்காக எங்கள் மேலிடம் சொன்ன பிறகு அதுக்கான வேலைகள் வேற.
Sir, do you see this, uh, the certification issue has been politicized by T V K and others?
Hundred percent it is politicized. That's why you are asking this question.
It is being politicized. Why are you asking Jananayagan? Why are you asking about Parasakthi? Why are you asking movies? When the society needs so much to be done, the utopian dream of a people has to be achieved. How are you going to do that? பத்து லட்சம் கோடி கடன் தமிழக அரசுல இருக்கு, அதை பத்தி யாரும் கேளுங்க, எப்படி பண்ண போறோம்னு கேளுங்க. சைனா, பிரேசில் அண்ட் இந்தியா வந்து ஆயில் வந்து ரஷ்யால இருந்து வாங்க போது ஐநூறு மசோதா ஒன்று தாக்கல் பண்ணிருக்காங்க. Trump is supporting that. ஐநூறு பர்சன்ட் போட்டா நம்ம இண்டஸ்ட்ரி நாசமாயிடுமா? அதை கேளுங்க. These are things that people should know, not about Jananayagan certification politicise பண்றதுலாம் வேஸ்ட்டுங்க.
சார், இன்னைக்கு முதலமைச்சர்
It
இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது
ஒரு நிகழ்ச்சியில ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது வர முப்பது நாட்களுக்கு வந்து தமிழக அரசு சார்பில் தன்னார்வலர்களுக்கு குழு நியமிக்க போறோம், அவங்க எல்லா பொதுமக்களை சந்திக்கிறாங்க, பொதுமக்கள் தங்களுடைய கனவுகளை சொல்லுங்க, யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு முப்பது ஆண்டுகளுக்கான கனவு திட்டம் வந்து விரைவில் அறிவிக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது அவங்க சொல்றாங்க, சொல்றது நியாயம் தானே. ஒரு கட்சியா இருக்கிறோம், அவங்க வந்து என்ன செய்ய போறோம்னு சொல்றது, இதுக்கு ஒரு கருத்து சொல்ல முடியாதுல்ல.
இல்ல, ஆட்சி முடிய போற நேரத்துல இந்த ஒரு இது அறிவிப்புன்றது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது வரைக்கும் என்ன செயல்பட்டு இருக்காங்க, இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணலாம்னு நினைச்சு இந்த மாதிரி பண்ணாதான் மக்களிடம் வந்து வாக்குகள் வாங்க முடியும்னு நினைக்கிறாரு. அது திட்டம் தீட்டுவது டுவர்ட்ஸ் எலெக்ஷன் தான் திட்டம் தீட்டுச்சு.
அதே போல ஒரு நிகழ்ச்சியில அமித்ஷாவா அவதூறு ஷாவா அப்படிங்கிறத பேசியிருந்தார்.
See, all this personal remark hitting below the பெல்ட்லாம் நம்ம வந்து அவங்க பேசுறவங்க வந்து யோசனை பண்ணி பார்க்கணும். நான் இது பேசுனா இந்த இந்த இடத்துல நடந்த நிகழ்ச்சி இருக்குல்ல, this will get dissipated. இன்னைக்கு நம்ம வந்து carbon credits, reducing carbon and taking the global warming வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் டிகிரிஸ் கிட்ட ரீச் ஆயிடுச்சு. இதுக்கு மேல போனா நான் வந்து பெரிய பெரிய வந்து சீரழிவு வரும் அப்படின்றத சுட்டி காட்டுவதற்காக நிகழ்கின்ற நிகழ்வு. எனக்கு வந்து நீங்க ஒரு டைம் ஒதுக்கி ஒரு ரெண்டாயிரம் பிரஸ் ஒரு பெரிய ஆடிட்டோரியம் புக் பண்ணி கோயம்புத்தூர்ல நீங்க வந்து அடுத்த மாசம் வச்சீங்கன்னா நீங்க கேட்கின்ற அனைத்து கேள்விகளுக்கும் தைரியமாகவும் நியாயமாகவும் எஜுகேட்டிவாகவும் மக்களுக்கு ரீச் பண்ற மாதிரி என்ன ப்ரொமோட் பண்றீங்களா? நான் வந்து ரெண்டாயிரம் பேருக்கு பதில் சொல்ல தயார்.
அண்ணா ஒரே ஒண்ணு,
அண்ணா சொல்லுங்கண்ணா,
இப்போ நீங்க மத்திய மத்திய அரசுக்கு வந்து இவ்வளவு
தமிழகத்துல
போதுண்ணா, போய் சாப்பிடுங்கண்ணா,
வேலை,
அண்ணா ஒரே
பசிக்குதுண்ணா.
மத்திய அரசுக்கு இவ்வளவு வேலை இருக்குன்னு சொல்றீங்க.
தமிழகத்துல வந்து
நான் வந்து படங்களை பார்த்த பிறகு நான் சொல்றேன் எது நல்லா இருக்கு, இல்ல எந்த படம் நல்லா இருக்குன்னு பார்ப்பேன்.
ஆனா தமிழகத்துல விஜய் வந்து ஒரு அசைக்க முடியாத, தமிழகத்தில் விஜய் அசைக்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் சக்தியா உருவாயிட்டு இருக்காரு அப்படின்றது ஒரு கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த கருத்து எப்படி பாக்குறீங்க?
அது வந்து அரசியல் வந்து தேர்தல் வந்து நின்ன பிறகு சொல்ல வேண்டிய கருத்தை நீங்க முதல்ல சொல்றீங்க. It is it is call இவங்க வந்து லாயரா இருந்திருக்காங்க, லாயர் தான் அவங்க. It's like leading witness. அது இந்த மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கக்கூடாது. இருக்கான்னு வந்து பார்ப்போம். நன்றி ஐயா.